திருப்பலி முன்னுரை. அன்பிற்கினியவர்களே, திருவருகை காலத்தின் மூணாம் வாரம் மகிழ்ச்சியின் ஞாயிறு என்று அழைக்கப்படுகின்றது. இன்றைய ஞாயிறு வழிபாட்டின் வாசகங்கள் அனைத்தும் மகிழ்ச்சியை மையமாக கொண்டு ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழ அழைக்கின்றது. ஆண்டவர் இயேசு தண்டனை தீர்ப்பை தள்ளிவிட வந்தவர், பயத்தை போக்க வந்தவர், சோர்வை அகற்ற வந்தவர், மீட்பளிக்க வந்தவர், நம் நடுவில் குடிகொள்ள வந்தவர், தம் அன்பினால் புத்துயிர் அளிக்க வந்தவர், கவலையை ஒழிக்க வந்தவர், நமக்கு மகிழ்ச்சியூட்ட வந்தவர். ஆண்டவரின் பிறப்புக்காக நம்மையே தயாரிக்கும் இந்நாளில் பலவித கவலைகளோடும் நோய்களோடும் ஏமாற்றத்தோடும் சோர்வடைந்துள்ள நம் உள்ளத்தை இறை மகிழ்ச்சியால் புத்துயிர் அளிப்போம். நாம் கொண்டாடவிருக்கும் கிறிஸ்துமஸ் பெருவிழா இழந்து போன நம் மகிழ்ச்சியை இரட்டிப்பாகட்டும். பிரச்சனைகளுடன் வாழும் நம் வாழ்வை சீராக்கட்டும். இவ்வுலகம் தரும் துன்பங்களும் இன்பங்களும் நிலையானவை இல்லை என்றுணர்வோம். ஆண்டவர் அளிக்கும் இன்பங்கள் நிரந்தரமானவை. நாம் படும் அனைத்து துன்பங்களுக்கும் தீர்வு அவரிடமே உள்ளது என்று உணர்ந்து மகிழ்ச்சியின் ஒளியேற்றி இன்றைய ஞாயிறு வழிபாட்டை தொடங்குவோம். நம் ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு குடும்பத்தையும் ஆண்டவர் தம் மகிழ்ச்சியால் நிரப்பிட வரம் வேண்டி பக்தியுடன் திருப்பலியில் இணைவோம்.